இன்றைய வசனம் உன்னத பாட்டு ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம். திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம், உத்தமர்கள் உம்மை நேசிப்பார்கள் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் மறவாமல் நினைத்து அவரை துதிக்க வேண்டியது நமது கடமை பிரியமானவர்களே. இயேசுவை போல நம்மை நேசிக்கிறவர்கள் வேறு ஒருவரும் இல்லை. அவரை போல நமக்காக தியாகமாக இரத்தம் சிந்தினவரும் ஒருவரும் இல்லை. அவருடைய அன்பை அளவில்லாமல் நாமும் கூட நம்முடைய வாழ்விலே ஒவ்வொரு விதமான கடினமான பாதைகளில கூட கண்ணீரோடு நம்ம கடந்து செல்லும் பொழுதெல்லாம், செய்வது அறியாது நம்ம திகைத்து கொண்டிருக்கும் போதெல்லாம், ஏசப்பா நம்ம கூடவே இருந்து நடத்தி வந்ததை நாம் எத்தனையோ நேரம் நாம் உணர்ந்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். ஏசப்பா நமக்கு ஆலோசனைகளை கொடுத்து நம்ம தேற்றுகிறதெல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு நாமும் கூட இயேசு கிறிஸ்துவினிடத்துல அதிகமாக நம்ம அன்பு செலுத்த வேண்டும் அல்லவா பிரியமானவர்களே? கிறிஸ்துவனுடைய அன்பை திராட்சை ரசத்துக்கு ஒப்பிட்டு சொல்றாங்க. உமது நேசம் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் இன்பமானது என்றும் திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம் என்று சொல்லி வாசித்தோம் அல்லவா? வேதம் சொல்லுது நீதிமொழிகள் ஒன்பது அஞ்சுல விட, நீங்கள் வந்து என் அப்பத்தை புசித்து நான் வார்த்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள் என்று அதுல வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இன்றும் கூட கர்த்தர் உங்களையும் கூட நம் ஒவ்வொருவரையும் கூட அப்படித்தான் அழைக்கின்றார் பிரியமானவர்களே. திராட்சை பழம் பிழியப்படும் போது செந்நிறமுள்ள ஒரு சாறு வடிவதை போலதான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பிழியப்பட்ட போது அப்படி விலையேற பெற்ற இரத்தமும் அப்படித்தான் வடிந்தது. சிலுவையின் அன்புக்கு ஈடான அன்பு வேற ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. அது தியாகமான அன்பு, நமக்காக பிழியப்பட்ட தெய்வீக அன்பு பிரியமானவர்களே. உலகம் எங்கிலும் கூட இயேசப்பாவை சொந்த இரட்சகராக உள்ளத்துல ஏற்றுக்கொண்ட மக்கள் இயேசுவின் பாடு மரணங்களை நினைவு கூறுகிறாங்க. ஆனா மனிதனுக்கு அது மறந்து போகும் ஒரு சுபாவம் உண்டு. அதனாலதான் கர்த்தர் தம் சிலுவை பாடுகளை கூட நினைவு கூற செய்ய நினைவு கூறும்படியாக ஏசப்பா சொல்றாரு. அஹ் அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் அடையாளமாக கொடுத்தார் பிரியமானவர்களே. நம்முடைய சிந்தனைகளை கூட சீர்படுத்த அவர் தன் தலையில முள்முடி சூட்டப்பட ஒப்பு கொடுத்தார். அவருடைய கண்கள் நம் நிமித்தம் கண்ணீர் சொரிந்தது. அவருடைய கண்ணங்கள் நம்முடைய பாவங்களின் நிமித்தம் ஓங்கி அறையப்பட்டது. அவர் தோள்கள் நம்முடைய பெரும் பார சுமையை சுமந்து அவர் முதுகு முதுகு கூட நமக்காக உழப்பட்ட நிலம் போல ஆனது அல்லவா பிரியமானவர்களே. அவரது விழா ஈட்டினால் பிளக்கப்பட்டது. இயேசு நமக்காக தன் கைகளையே ஆணி அடிக்க ஒப்பு கொடுத்தார் அல்லவா? அவருடைய பாதங்கள் கொடூரமான ஆணிகளால் சிலுவை மரத்தில் சிதைக்கப்பட்டு கடாவப்பட்டது. தம் தூய இரத்தத்தின் கடைசி சொட்டையும் கூட நமக்காக சிலுவையிலே அதை சிந்தி கொடுத்தார். தம் ஜீவனையே நமக்காக கொடுத்து நமக்காக யாவையும் செய்து முடித்தார் அல்லவா பிரியமானவர்களே. நாம் அவருடைய அன்பையும் அவருடைய நேசத்தையும் நாம் மறக்கவே கூடாது பிரியமானவர்களே. நம் நம்ம எவ்வளவாக நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக எவ்வளவா இயேசப்பா விலைக்கிரயம் செலுத்தினார் அல்லவா? அப்படியானால் அவருடைய அன்பு எவ்வளோ ஒரு விலையேற பெற்ற அன்பு பிரியமானவர்களே. இயேசுவின் நேசத்தை நினைவு கூறும்படி கர்த்தர் திருவிருந்தை ஏற்படுத்தினார். நீங்கள் கூட இதை செய்யும் பண்ணும் போ இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லி கூட நாம் வாசிக்கின்றோம். ரெண்டு கொ- ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துல கூட இருபத்தைந்து இருபத்தி ஆறு வசனத்துல கூட நம்ம பார்க்கும் பொழுது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே போல கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை நினைவு கூறுங்கன்னு சொல்றாரு. இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் அஹ் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஒன்று கொரிந்தியர் இருபத்தைந்து இருபத்தி ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தைந்து இருபத்தி ஆறாவது வசனத்துல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். அப்படியானால் நாமும் கூட மறந்து போகாதபடி இயேசுவின் இரத்தத்தை நாம் உணர்ந்தவர்களாக, இயேசுவின் ஆஹ் உம் இயேசுவின் சரீரத்தை நாம் உட்கொள்ளும் பொழுதும், இயேசுவின் சரீர இரத்தத்தை நாம் உட்கொள்ளும் பொழுதும் கூட நாம் அவருடைய இரத்தமாக நாம் திராட்சரசத்தையும் ஆஹ் ப- அப்பத்தையும் நம்ம புசிக்கும் போது கூட நாமும் கூட சிந்திக்க வேண்டியது இயேசுவின் சரீரமும் இயேசுவின் இரத்தம் என்கிற அந்த விசுவாசத்தோடு நம்ம அதை உட்கொள்ளும் பொழுது கூட, திருவிருந்தில நாம் பங்கெடுக்கும் போது கூட நாம் விசுவாசத்தோடு நாம் ஏ- அதை உட்கொள்ளும் பொழுது ஏசப்பாவுடைய இரத்தம் என்று சொல்லி நாம் உட்கொள்ளும் பொழுது அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களாக இருந்தாலும் கூட அதை நம்மை கழுவி நம்மை சுத்திகரிக்கும். அதே போல நம்முடைய சரீரத்திலே ஒரு ஆரோக்கியத்தை உண்டாக்கும். அதே போல அப்பம் அவர் ஏசப்பாவுடைய சரீரம் என்று சொல்லி நம்ம அதை உட்கொள்ளும் பொழுது கூட ஒருவேளை நம்முடைய சரீரத்துல ஏதோ ஒரு பலவீனங்கள் நம்மளை முள் போல குத்தி கொண்டு வேதனைப்படுத்தி கொண்டு அஹ் நம்மை அஹ், கண்ணீரோடு வைத்து கொண்டே இருக்குமானால் நம்மளோட திருவிருந்தில நம்ம பங்கெடுக்கும் போது விசுவாசத்தோடு நம்ம அதை உட்கொள்ளும் பொழுது அவருடைய மாம்சமும் இரத்தமும் நம்மை பலப்படுத்துகிறது, நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. நம்முடைய விசுவாசத்தோடு நம்ம அதை செய்யும் போது நிச்சயமாக அது நமக்கு பலன் கொடுக்கிறது பிரியமானவர்களே. அதே போல நம்முடைய அநேக பாவங்கள் செய்கிறது நிமித்தம் ஒருவேளை நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு உறவு துண்டிக்கப்படுகிறது அல்லவா? அந்த நம்ம உணர்ந்து ஏசப்பா உங்க ரத்தம் என் பாவத்தை கழுவட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆஹ் ஒப்பு கொடுத்தவர்களாக, நம் பாவத்தை அறிக்கையிட்டவர்களாக, ஏசப்பா உங்க ரத்தம் என்னை கழுவட்டும்னு நம்ம அர்ப்பணிக்கும் போது ஏசப்பாவுடைய ரத்தம் நம்முடைய பாவத்தெல்லாம் கழுவி நம்மை பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக மாற்றி ஏசப்பாவுக்கும் நமக்கும் உள்ள ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்துகிறது பிரியமானவர்களே. அப்படியாக நாமும் கூட இந்த நாட்களிலும் கூட நம்ம அதிகமாய் உணர்ந்து ஆஹ் அபாத்திரமாய் நாம் வந்து ஆஹ் ர- அப்ப- அப்பத்தையும் திராட்சரசத்தையும் நாம் பானம் பண்ணாமல் இயேசுனுடைய சரீரம் இயேசுனுடைய ரத்தம் என்று சொல்லி நாம் உண்மையாகவே விசுவாசத்தோடு நாம் நம்பிக்கையோடு அதை ஆஹ் நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நாம் அதை பானம் பண்ணும்போது நிச்சயமாக தெய்வீக பலன், தெய்வீக வல்லமை நமக்குள்ளாக ஆளுகை செய்கிறதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அப்படியாக இதை நினைவு கூறுவதற்காகத்தான் இயேசப்பா நமக்கு அஹ் நினைவுபடுத்தினார். திருவிருந்தாக நாம் இன்றைக்கு அஹ் சபைகளிலே நாம் அனுசரித்து கொ- கொண்டு வருகிறோம் அல்லவா? நாம் அஹ் வி- அதை கடமைக்காக நாம் செய்யாதபடி நிச்சயமாக இயேசப்பாவை நினைவு கூர்ந்து நாம் ஒவ்வொரு நா ஒவ்வொரு முறையும் நாம் அதை செய்யும் போது நாம் நிச்சயமாக அஹ், நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக தெய்வீக பிரசன்னத்தை நாம் அஹ், உணர முடியும். அப்படியாக நாமும் கூட வாஞ்சிப்போம். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறதை நாம் உணர்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம் என்கிற ஆண்டவரே இந்த வசனத்தை கொண்டு அப்பா ஆஹ் அப்பா எங்களோடு கூட நீங்க இடைப்படுகிறதற்காக நன்றி. திராட்சை ரசத்தை பார்க்கிலும் அப்பா நீங்க ஆண்டவரே மேன்மையான அன்பு உள்ளம் கொண்ட தகப்பன் ஆண்டவரே. அப்பா உம்முடைய அன்பு பெரிய அன்பு, உங்க பாசம் உங்க நேசம் ஆண்டவரே அளவில்லாத அன்பப்பா. ஆண்டவரே இந்த நாளிலும் கூட அப்பா எங்களுக்காக நீங்க கல்வாரியிலே அப்பா ரத்தத்தை சிந்தி இப்படியாக உம்முடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றி உடன்படிக்கையின் சுதந்திரவாளிகளாக ஆண்டவரே உம்முடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் நாங்கள் உட்கொள்ளத்தக்கதாக உடன்படிக்கையின் பிள்ளைகளாக எங்களை நீங்க மாற்றி கொண்டதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு முறையும் நாங்கள் திருவிருந்திலே பங்கெடுக்கும் பொழுது அப்பா உங்க இரத்தத்தையும் உடைய மாம்சத்தையும் நாங்க பானம் பண்ணும் போதெல்லாம் அப்பா உம்மை நாங்கள் நினைவு கூர்ந்து அப்பா எங்களுக்காக நீங்க செய்த தியாகத்தை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே உங்க அன்பை நாங்க உணர்ந்து நடக்கும்படியான எங்களுக்கு கிருபைகளை தாங்க. நாங்கள் விசுவாசத்தோடு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, அதை உட்கொள்ளும் பொழுது எங்களுடைய சரீரத்திலே ஒரு பலன் உண்டாகிறதப்பா. ஆண்டவரே எங்களுடைய சரீரத்திலே பலவீனங்கள் இருக்குமானால் அந்த நாங்கள் விசுவாசத்தோடு நாங்க அதை உட்கொள்ளும் பொழுது, ரசத்தையும் அப்பத்தையும் பானம் பண்ணும் பொழுது அப்பா எங்களுக்கு ஜீவன் உண்டாகிறது ஐயா. ஏசப்பா நாங்கள் அதை உணர்கிறோம். யார் யாரெல்லாம் அப்படி விசுவாசத்தோடு அப்பா அதை உட்கொள்ள ஆரம்பிக்கிறாங்களோ அப்படியாக ஒவ்வொருவருக்கும் நீங்க ஒரு புதிய கிருபைகளை கொடுங்க, புதிய ஆரோக்கியத்தை கொடுங்க. ஒருவேளை எந்த ஒரு பாவத்தைக்குள்ளே அவர்கள் ஓடி ஓடி விழுந்து விழுந்து அவர்கள் எழுந்தரித்தாலும் கூட, அவர்களுடைய பாவங்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, ஒரு முறை அவர்கள் வெளியே வந்தாலும் மறுமுறை மறுபடியும் அந்த பாவ சேற்றுக்குள்ளே விழுந்து விட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே கடந்து செல்கின்ற மக்களை கண்ணோக்கி பாருங்க. யாரெல்லாம் அப்படி ஜெபிக்கிறாங்களோ அவர்களுக்கு மறுபடியும் ஆண்டவரே உங்க ரத்தம் அவர்களை கழுவி சுத்திகரிக்கட்டும், நீதிமான்களாக மாற்றட்டும். உமக்கும் ஏசப்பா அந்த ஜெபிக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கும் உள்ள உறவை ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. இப்படியாக உம்முடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் புசிக்கும் போது ஒரு பலன் உண்டாக நீங்க செய்கிறதற்காக நன்றி. ஆரோக்கியம் உண்டாக செய்கிறதற்காக நன்றி. உமக்கும் ஆண்டவரே அப்பா உம்மை ஆண்டவரே உம்முடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் புசித்த பிள்ளைகளுக்கும் ஒரு பெரிய உறவை நீங்க ஏற்படுத்திக் கொள்கிறதுக்காக நன்றி ஏசப்பா. இப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு நீங்க தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்களை எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம் ஏசப்பா. நீங்களே வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.